சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, சிவபெருமானோட மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை பிரதோஷ நாள்ல உச்சரிக்கிறவங்களுக்கு எப்பேற்பட்ட தோஷமா இருந்தாலும் எதிர்மறை ஆற்றலாக இருந்தாலும் அதெல்லாம் விலகி ஓடிடும். இதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒருத்தரோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கு காரணம் அவங்களோட கர்ம வினைகள்னு சொன்னாலும் அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் ஒருவித காரணமாக தான் இருக்கு. அப்படிப்பட்ட கர்ம வினைகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுளா இருக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். சிவபெருமானை வழிபாடு செய்யறவங்களுக்கு எந்தவித தீவினைகளும் அண்டாது. அதே மாதிரி தான் அவங்களோட கர்ம வினைகளும் படிப்படியா நீங்கி பிறவியற்ற நிலை உண்டாகும்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட சிவபெருமானுக்குரிய பிரதோஷ நாள்ல சொல்ல வேண்டிய ருத்ர மந்திரத்தை பத்தி பார்ப்போம். சிவபெருமானுக்கு அப்படின்னு பலவிதமான மந்திரங்கள் இருக்கு. ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரமா திகழ்றது ருத்ர மந்திரம் தான். ருத்ர மந்திரத்தை யார் ஒருத்தர் முழு மனசோட சொல்றாங்களோ அவங்களுக்கு ருத்ர மந்திரம் ஒரு பாதுகாப்பு கவசமா இருந்து அவங்க கிட்ட எந்தவித தோஷங்களும் எந்தவித எதிர்மறை ஆற்றலும் தீய சக்திகளும் அணுகாம பாத்துக்கும் அப்படின்னு சொல்லலாம். ருத்ர மந்திரத்தை உச்சரிக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கக்கூடியது பிரதோஷம், சோமவாரம், சிவராத்திரி. இந்த மூன்று நாட்களும் ஒரு சேர வரக்கூடிய நாளா அற்புதமான நாளா இருக்குது. அதனால இன்றைய நாள்ல நம்ம ருத்ர மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறது மூலமா நம்மளோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்களும் விரைவிலேயே விலகி ஓடிடும். இந்த மந்திரத்தை தொடர்ச்சியா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் கூட சொல்லலாம், ஒவ்வொரு பிரதோஷ நாள்லையும் சொல்லலாம், ஒவ்வொரு சிவராத்திரியிலையும் சொல்லலாம். நம்மளோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏத்த மாதிரி நாம இதை சொல்லணும். அனுதினமும் சொல்றதா இருந்தாலும் கூட சொல்லலாம், அதுல எந்தவித தவறும் கிடையாது. இந்த ருத்ர மந்திரத்தை சொல்ல தொடங்குறதுக்கு முன்னாடி கிட்டக்க இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போகணும். அப்படி செல்றப்போ கொஞ்சம் பச்சரிசியை ஊற வச்சு எடுத்துட்டு போகணும். இதை சிவன் கோவில்ல சுற்றி இருக்கக்கூடிய மண் பகுதியில தூவிட்டே வரணும். அதுக்கப்புறமா சிவபெருமான் கிட்ட போய் வில்வ இலைகளை சமர்ப்பிச்சு வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அந்த கோவில் வளாகத்திலே அமர்ந்து இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு ரொம்ப உகந்த நேரமா சொல்லப்படுறது பிரதோஷ நேரம் தான். எந்த நாள்ல நம்ம சொல்றதா இருந்தாலும் சரி, பிரதோஷ நேரமான நான்கு முப்பது மணில இருந்து ஆறு மணிக்குள்ள இந்த ருத்ர மந்திரத்தை சொல்றது மூலமா நமக்கு அளவில்லாத நன்மைகள் உண்டாகும். சர்வேஸ்வராய சதா சிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம. எளிமையான இந்த ருத்ர மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யறவங்களுக்கு இது ஒரு பாதுகாப்பு கவசமா இருந்து அனைத்து விதமான தீய சக்திகள்ல இருந்தும் நம்மளை காப்பாத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் மந்திரங்கள் பற்றி நிறைய தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.